புரட்டாசி மாதம் செய்யக்கூடாதவை என்ன தெரியுமா? புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் என அனைவரும் அறிந்ததே. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளை வழிபட மிகவும் விசேஷமானது. இறைவனுக்கு என அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் மார்கழி, ஆடி மாதங்கள் வரிசையில் புரட்டாசி மாதமும் மிக முக்கியமானதாகும். இந்த மாதத்தில் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி நம்ம சங்கி கிருஷ் ஆர்கே சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புரட்டாசி மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. ஆனால் அறுபதாம் கல்யாணம், வளைகாப்பு, காது குத்துதல் செய்யலாம். இந்த மாதத்தில் வாஸ்து நாள் இல்லாத காரணத்தால் புதிதாக வீடு கட்ட வாஸ்து பூஜை செய்வது, புதிதாக கட்டப்பட்ட வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்து பால் காய்ச்சுவதற்கு புரட்டாசி மாதம் ஏற்றதல்ல. அது மட்டுமில்லாமல் புரட்டாசி மாதத்தில் வாடகை வீடு மாறுவதும் கூடாது. இருப்பினும் ஒரு நிலம் மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்ய ஏற்ற மாதமாகும். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பது அவசியம்.